அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கு பேசும் மக்களை இழிவாக பேசியதாக கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு எக்மோர் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருக்கிறது. நடிகை கஸ்தூரி அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனே அவர் மீது குண்டர் சட்டம் பாய இருக்கிறது. 18 வழக்குகள் கஸ்தூரி மீது பாய்ந்தது வழக்கு, போடப்பட்டது சிறை, புழல் சிறையில் தவிக்கும் கஸ்தூரி அப்படின்னு திமுகவுடைய திராவிட ஹைனாக்கள் வந்து புலங்காகிதம் அடைந்தார்கள். ஆனால் கஸ்தூரியுடைய வழக்கில் நீதிமன்றம் இந்த திமுக அரசிற்கு ஒரு பாடத்தை புகட்டுவது போல 2 நாட்களே அவருக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஜாமீன் வழங்கியது மட்டும் இல்லாம வழக்கறிஞர் கொடுத்த வாதத்தை நீதிபதி அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கார். என்ன வாதம் வச்சிருக்காங்க, இந்த வழக்கினுடைய தன்மை என்ன, ஏன் கஸ்தூரி விடுதலை செய்யப்பட்டாங்க, இந்த வழக்கு போட்டது சரியா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த நவம்பர் மாதம் 3ஆம் தேதி சென்னையில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில், இந்து மக்கள் கட்சியின் சார்பாக நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கஸ்தூரி அவர்கள் வந்து பேசுறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, பிராமணர்கள் தமிழ்நாட்டில் வந்து இழிவு செய்யப்படுறாங்க, பிராமணர்கள் வந்து அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆர்ப்பாட்டம் பல்வேறு வகையில் வந்து பூணூல அறுக்கிறது, பாப்பான் பாப்பான்னு கிண்டல் பண்றது, மாமி மாமின்னு கிண்டல் பண்றது, திரைப்படங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள்ல, திராவிட மேடைகள்ல இப்படிலாம் பல்வேறு வகைகள் நாங்கள் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறோம் அப்படின்னு சொல்லி அதற்காக அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கஸ்தூரி அவர்கள் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண்ணுக்கு வந்ததாக சொல்லப்படுகிற பிராமணர்கள் வந்தேரிகள் அப்படின்னா, 300 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண்ணுக்கு விஜயநகர பேரரசு வரும்பொழுது அந்த விஜயநகர பேரரசுடைய அந்த புறத்தில் இருந்த பெண்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களா, அவர்கள் தமிழர்களா? அவர்கள் தமிழர்கள் என்றால் அப்ப நாங்க யாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. இப்ப இந்த வார்த்தை தான் வழக்கா மாறுது. விஜயநகர பேரரசுடைய அந்தப்புற பெண்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் தான் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்லிட்டாங்க. கஸ்தூரி ஒட்டுமொத்தமான தெலுங்கர்களையும் இழிவுபடுத்திட்டாங்க, தெலுங்கு பேசும் மக்களை அவமானப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அது சமூக வலைதளங்களை பரப்பப்படுது. அது அவர் மீது சென்னையில் வழக்கு, மதுரையில், தேனியிலன்னு 6 வழக்குகள் தமிழ்நாடு முழுக்க போடப்படுகிறது. வழக்கு போட்டதை தாண்டி 2 தனிப்படை அமைக்கப்படுது. இப்போ பெண் காவலரை ஒருத்தன் வந்து ஒரு கூட்டத்தில் 3 மணி நேரம் செக்ஸுவலா அபியூஸ் பண்றான். அவனை கைது பண்றதுக்கு இங்க தனிப்படையெல்லாம் போடப்படலை. தமிழ்நாட்டில் எத்தனையோ காவல் நிலையங்கள்லேயே காவலர்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்காங்க. காவல் நிலையங்களை காவலர்கள் வந்து திருச்சியில தாக்கப்பட்டாங்க. அவங்களெல்லாம் வந்து கைது பண்றதுக்கோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை. சமூக வலைதளங்கள்ல திமுகவை விமர்சிக்கிற, திமுகவை கேள்வி கேட்கிற, தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கேள்வி கேட்கிற எல்லாரை பற்றியும், குறிப்பா நாம் தமிழர் கட்சி, அதிமுக, பிஜேபின்னு எல்லாருடைய குடும்பத்தாரையும், எல்லா தலைவருடைய குடும்பத்தார் குறித்தும் மிக ஆபாசமான வார்த்தைகள் பேசப்படுகிறது, மீம்ஸ் போடப்படுகிறது. இவர்களெல்லாம் கைது செய்யப்படுறாங்களா? புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படுதானா? இல்லை.
தமிழர்களை திராவிடன் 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 அப்படின்னு இழிவுபடுத்துறான். திராவிடங்கிறதே தமிழர்களை இழிவுபடுத்துற சொல்லுதான். அந்த சொல்ல வச்சு இழிவுபடுத்தும் போது அது வந்து தமிழர்களுக்கு வலிக்குது. தமிழர்கள் கேள்வி கேட்கும் போது அதுக்கு எந்த விதமான மறுப்பும் இல்லை, வார்த்தையும் இல்லை. ஆனா கஸ்தூரி அவர்கள் சொல்ல வந்த அந்த அதோடைய நோக்கம், இன்டென்ஷன் என்னன்னா, நீ வந்து பல பல நூறு தலைமுறையா இந்த மண்ணில் வாழக்கூடிய உவே சாமிநாதர் ஐயருடைய பாரதியார் வழிவந்த எங்களை வந்து நீ வந்து இப்போ வந்தேரி வந்தேரின்னு சொல்ற, ஆனா இன்னைக்கு வரைக்கும் வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசிக்கிட்டு இருக்க. நாங்களாவது ஒரு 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 ஐயருக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு, ஒரு வட்டார வழக்கு மாதிரி ஒரு லாங்குவேஜ் இருக்கு, ஆனா வாங்கோ போங்கோன்னு. ஆனா நாங்க தமிழ் தான் பேசுறோம். தமிழ் பேசுற நாங்க வீட்டிலையும் வெளியையும் தமிழ் பேசுற நாங்கள் வந்தேரி, ஆனா வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசுற, வெளியே வந்தா தமிழ் பேசுற நீங்கள் யாரு அப்படிங்கிற கேள்வியை கஸ்தூரி அவர்கள் கேட்கிறாங்க. அது குறிப்பா கஸ்தூரி அவர்கள் கேட்டது திமுக தலைமையை குறிவிச்சு கேட்கிறாங்க. இதை கேட்டதுனாலேயே கஸ்தூரி அவர்களை கைது செய்வதற்கு 2 தனிப்படை வைத்து தேடுற அளவுக்கு கஸ்தூரியின் பேச்சு சமூக வலைதளங்களில் தாண்டி சமூகத்துல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கானா இல்ல. கஸ்தூரி பேசிய பேச்சுக்கு பிறகு ஏதாவது பதட்டம் உருவாயிருக்கு, ஒரு பெரிய பிரச்சனை உருவாயிருக்கு, பொது அமைதிக்கு பங்கு விளைஞ்சிருச்சு, ரெண்டு சமூகத்துக்குள்ள மோதிக்கிட்டாங்கன்னா இல்லை. அப்போ ரெண்டு எந்த பிரச்சனையும் ஏற்படலை. இந்த பேச்சு அந்த ஒரு 10 பேர் தான் கேட்டிருப்பான், அதை கட் பண்ணி போட்டு லட்சம் பேருக்கு கொண்டு போய் சேர்த்ததே திமுக வகைராக்கள் தான். அப்போ நேரடியாக திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சர், குறிப்பாக அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுடைய தலையீட்டின் அடிப்படையில், அழுத்தத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏதோ லெட்டர் பேட் அமைப்பு, தெலுங்கு அமைப்பு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் கஸ்தூரி அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் தெலுங்கர்களை அவமானப்படுத்தும் நோக்கத்தில் பேசலை, நானும் வந்து ஆந்திராவில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஹைதராபாத் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எத்தனையோ தெலுங்கு நண்பர்கள் இருக்காங்க, அதனால் நான் வந்து என்னை இப்போதைக்கு வந்து நடிக்க வச்சு வாழ வைப்பதே தெலுங்கு மண்ணு தான், அதனால் நான் எப்படி தெலுங்குகளை அவமானப்படுத்துவேன்? அப்படி தவறுதலாக நான் பேசி உங்களுக்கு தவறுதலாக நீங்கள் புரிந்து கொண்டால் அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கூட கேட்டுக்கன்னு சொல்லி பொது வழியில வருத்தமும் தெரிவிக்கிறாங்க, சமூக வலைதளத்தையும் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. நான் பேசியது உள்நோக்கத்தோடு புரிந்து கொள்ளப்பட்டது, அப்படி நான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. பேசின பேச்சு நான் வருத்தம் தெரிவிக்க முடியாது, நான் தெலுங்கர்களை இழிவுபடுத்ததான் அப்படின்னு அவங்க சொல்லலை, இழிவுபடுத்தலை. அவங்க சொல்ல வந்த கருத்தினுடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கலாம அந்த புற பெண்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்றாங்க. இதை படை வீடு அப்படின்னு சொல்லி ஒரு நாவல், அதுல தமிழ் மகன் எழுதியிருக்காரு. கடைசி அந்த போர் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தமிழ் மன்னர்களை வீழ்த்த முடியாம, தமிழ் படையை வீழ்த்த முடியாம தெலுங்கு படை அங்க இருக்கக்கூடிய பெண்களை அனுப்பி அந்த பெண்கள் கையில வந்து கஞ்சாக்களை கலந்து அந்த படையை வீழ்த்தியது அப்படின்னு நாவல் எழுதியிருக்காரு. அந்த நாவல் மேலே ஏன் வழக்கு போடல? அந்த நாவல் ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படலை?
அந்த புறம்னு ஒன்று ராஜாக்களுடைய காலத்தில் இருந்துச்சுல்ல, அந்த ராஜாக்களுடைய காலத்தில் இருந்த அந்த புற பெண்களுக்கு சேவை செய்வதற்குன்னு ஒரு கூட்டம் இருந்திருக்கும்ல, அது யாரு? இது குறித்து சு வெங்கடேசன் பாராளுமன்றத்திலே பேசுறாரு. நீங்க செங்கோலை தூக்கி வைக்கிறீங்களே, இந்த செங்கோல் எந்த செங்கோல்? பல ராஜாக்களுடைய அந்தப்புறத்துல பல நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்த செங்கோல் தான் இந்த செங்கோல் என்று சு வெங்கடேசன் பேசினார். அப்ப அந்த புறத்துல பெண்கள் அடிமையா வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறாரு. அதே போல இந்த கருத்தை, கஸ்தூரி அவர்கள் பேசிய கருத்தை இன்னும் ஆபாசமாக காந்தாராஜ் அப்படிங்கிற ஒரு காமவெறி பிடித்த மருத்துவர் ஒருத்தர் இருக்கான், அவன் பேசியிருந்தான். ஐயா வைகோ அவர்கள் வந்து இந்த வேலையை பார்க்குற போல ஆதி தொழிலை செய்யலாம் அப்படின்னு அவர் ஒரு இதை பதிவு பண்ணார். அப்போ அப்போல்லாம் யாரும் கொந்தளிக்கலை, யாரும் கோவப்படலை, யாரும் வழக்கு போடலை. அப்போ கஸ்தூரியை மட்டும் டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கஸ்தூரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக சிந்தனை கொண்டவங்க. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவாங்க. வெள்ளம் வரும்போது வெள்ளம் குறித்து எழுதுவாங்க. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அத்தனை அநீதிகள் குறித்தும் அவங்க கேள்வி எழுப்புவாங்க. அவங்களுக்கு எந்த சித்தாந்தமும் இருக்கட்டும், ஆனால் அவங்க அரசியலாக மக்களுக்கான அரசியலை தொடர்ச்சியா பேசியிருக்காங்க, தன் மனதில் பட்டதை பேசியிருக்காங்க. அந்த அடிப்படையில் கஸ்தூரியை எப்படா கஸ்தூரி சிக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. கஸ்தூரியை எப்படியாவது லாக் பண்ணணுமே, எப்படி லாக் பண்றது? ரெஜெண்ட் படத்தில், ரெஜெண்டுடைய மூவிஸ் படத்தில் வாய்ப்பு கொடுக்காம கஸ்தூரியை தவிர்த்தரலாமா? அப்படி முடிவு பண்ணலாமா? எப்படி கஸ்தூரியை லாக் பண்றது? கஸ்தூரியுடைய கோடிக்கணக்கில் பணம் இருந்தால் ரெய்டு விட்டுருப்பாங்க, இல்லை லஞ்ச ஒழிப்பு ஏதாவது வழக்கு போட்டிருப்பாங்க, பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? கஸ்தூரி பேசுகிற பேச்சின் மூலமாக அவங்கள வழக்கு போட்டு சிறைப்படுத்தி அதை வச்சு முடக்கலாம்னு திட்டமிட்டு கொண்டிருந்த திமுகவுக்கு ஒரு சின்ன பொறி கிடைச்சது. அந்த பொறியை வச்சுக்கிட்டு ஒரு பெண், அவங்க கணவர் இல்லை, ஒரு சிங்கிள் மதராக, ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அந்த குழந்தை ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைய 12 வயசு பையனை அவங்க மட்டுமே பார்த்துக்க முடியும். அந்த பையனை பகலில் அந்த பையன் ஸ்கூலுக்கு போகிறான், அந்த நேரத்தில் இவங்க நடிக்க போகிறாங்க. மற்றபடி முழு நேரமும் அவங்க தான் அந்த பையனை பார்த்துக்க முடியும். வேற யாராலையும் அந்த பையனுக்கு அந்த தாயை தாண்டி வேற எந்த உலகமும் அவனுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட குழந்தையை வைத்துக்கிற அந்த பையனை வச்சுக்கிற கஸ்தூரி அவர்களை இங்கிருந்து கிளம்பி ஹைதராபாத்துக்கு 2 தனிப்படை போய் 2 நாட்களாக தேடுதல் வேட்டை நடத்தி அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவங்க குழந்தை இருக்குது, நீங்கள் வந்தால் பயந்துருவோம் அப்படிலாம் சொன்னபோது கூட கதவை உடச்சி உள்ளே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவங்கள வந்து கைது பண்ணி கொண்டு வந்து சிறைப்படுத்தி அந்த குழந்தை இந்த 3 நாட்களை எவ்வளோ டிஸ்டர்ப் ஆயிருக்கும். எந்த மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த மனிதநேயமும் இல்லாமல் அந்த பேசுகிற பேச்சு அவ்வளவு கொடூரமான ஒரு கொலை குற்ற அளவுக்கு, இல்லை ஒரு பெரிய சமூகத்தை சீர்கெடுக்கிற அளவுக்கான பேச்சா? இந்த பேச்சுக்கு முதல்ல சிறை தேவையா? குறைந்தபட்சம் வருத்தம் தெரிவிக்க வச்சிருக்கலாம். இல்லை அது இப்போ உண்மையிலே ஹர்ட் ஆயிடுச்சு தெலுங்கு மக்களை.
எந்த ஒரு சமூக மக்களையும் நேரடியாக இழிவுபடுத்தக்கூடாது என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் கஸ்தூரி அவர்கள் யாரையும் குறிப்பிட்டு பேசலை, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லலை, குறிப்பிட்ட சாதி பேரை சொல்லலை, குறிப்பிட்ட கட்சியின் தலைவர் பேருன்னு சொல்லல. பொதுவாக அவங்க சொல்றாங்க, நீங்க இவங்களை சொல்றீங்களா, அப்ப இவங்க யாரு, எங்களெல்லாம் இப்படி இழிவுபடுத்துறீங்களா, அப்ப நீங்க யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அதை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து அவங்களை கைது பண்ணி சிறைப்படுத்தணும் மட்டும் இல்லாமல் இப்போ காவல்துறை இரக்கத்தோடு அவர்களை விடுதலை செய்தான். நீதிமன்றத்தில் என்ன நடந்துன்னு சொல்லி வழக்கறிஞர்கிட்ட கேட்டு பார்க்கும்போது மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு போகுது. மதுரை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள்ட்ட வந்து வழக்கு போகுது. வழக்கினுடைய காணொலியை முழுமையாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் பார்த்தாரா பார்க்கலையான்னு தெரியல. அவர் ஒரு கருத்து பதிவு பண்றாரு. என்ன கருத்து அப்படின்னா, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லாருமே வந்து தெலுங்கர்கள் தான், தெலுங்கர்கள் யாரும் வந்து வேற வேற மாநிலத்திலிருந்து வரலங்கிறாரு. எனக்கு உண்மையிலே புதுசாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் வாழ்றவங்க தமிழங்க தானே, தமிழர்கள் தானே, தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள். தமிழ்நாட்டில் தெலுங்கர்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் எப்படி தமிழ்நாட்டுக்கு அவர் எப்படி தெலுங்கு மொழி பேசுறாரு? எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த மாமன்னன் படத்தில் வடிவேலு ஐயா எனக்கு ஒன்றும் புரியலைங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்லுது. உண்மை புரியலை. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் எப்படி தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்க முடியும்? குழப்பாதீங்க ஐயா. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தவர்கள், அவர்கள் வீட்டிலையும் வெளியேயும் தெலுங்கு பேசுகிறார்கள். தமிழ்நாட்டினுடைய குடிமக்கள், தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள், அவ்வளவுதான். வேணா அவர்கள் தமிழ் பற்றாளர்களாக இருக்கலாம், தமிழ் விரும்பிகளாக இருக்கலாம், தமிழ் ஆர்வலராக இருக்கலாம். எப்படி தமிழர்களாக இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லாருமே தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டில் வாழ்கிற தெலுங்குகள் எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டில் வாழ்கிற கன்னடர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டில் வாழ்கிற மலையாளி எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டில் வர்ற பஞ்சாபி எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டில் வர்ற பீகார்காரங்க எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க. தமிழ்நாட்டில் வாழ்கிற ஒரிசாக்காரங்க எல்லாமே தமிழ்நாட்டுக்காரங்க. அப்படின்னு சொன்னால் சரியா இருக்குமா? தமிழ்நாட்டில் வாழக்கூடியவங்க அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்களுக்கு அங்கிருந்து வந்தார்கள் என்று சொல்வது தவறு அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருக்கு என்ன புரிதல்னு தெரியல, அது அவருக்கு என்ன அழுத்தம் இருந்துச்சு அப்படின்னு தெரியல, இல்லை என்ன தேவை இருந்துச்சு அப்படின்னு தெரியல. இப்போ அங்கே அந்த வழக்கு ஜாமீன் மறுக்கப்படுகிறது. அந்த வழக்கில் ஜாமீன் மறுக்கப்பட்டோடனே கைது செஞ்சு சிறைக்கு சிறை அடைக்கப்படுறாங்க. திருப்பி எக்மோர் கோர்ட்டில் வழக்கறிஞர் சார்பாக ஜாமீன் மனு போடப்படுகிறது. எக்மோர் கோர்ட்டில் என்ன வாதம் வச்சிருக்காங்க அப்படின்னா, வழக்கறிஞர் சரவணன் தான் கஸ்தூரி அவர்கள் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர். அவர் என்ன வாதம் வச்சிருக்காரு அப்படின்னா, இந்த வழக்கிற்கு கஸ்டடி முதல்ல தேவையில்லை. ஏன்னா இந்த வழக்கில் கஸ்தூரி அவர்கள் பேசிய பேச்சுக்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த சட்டம் ஒழுங்கும் பாதிக்கப்படவில்லை, எந்த இரு சமூக மக்களுக்கு இடையே பதட்டமோ மோதலோ ஏற்படலை, அதனால அவங்களுக்கு கஸ்டடி தேவையில்லை. இந்த வழக்கு ஒரு அப்பட்டமான அரசியல் வெண்டேட்டா, பொலிட்டிக்கல் வெண்டேட்டா, அதனால அவங்களுக்கு நீங்க ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. கஸ்தூரி அவர்களுடைய மகன் குறித்தோ, அவங்க மகனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்காரு, ஒரு ஆட்டிசால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அதனால ஜாமீன் கொடுங்க அப்படிலாம் கேட்கல. கேட்டது கஸ்தூரி அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த வழக்குல நீதிமன்ற காவல் தேவையில்லை என்பதை வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக வேண்டியது, காவல்துறை தரப்புல வந்து இரக்கம் காட்டி இந்த வழக்குல வந்து கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டுன்னு சொல்றாங்க. காவல்துறை தரப்புல நேற்று வந்த அந்த ஜாமீன் வழக்குல காவல்துறை ஜாமீன் கொடுக்கவே கூடாது என்று மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு இன்ட்ரீம் மனுவாக ஒரு இன்னொரு மனு போட்டிருக்காங்க. என்ன மனு அப்படின்னா, வழக்கறிஞர் நந்தகுமார் திமுக சார்பாக போட்டிருக்காரு. அந்த வழக்குல கஸ்தூரி அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கு, அவங்கள வந்து நீங்க வந்து சிறையில தான் வச்சிருக்கணும், இந்த வழக்குல அவருக்கு வந்து பெயில் கொடுக்க கூடாது அப்படின்னு காவல்துறை ஒரு நந்தகுமாருங்கிற வழக்கறிஞரை வச்சு இன்னொரு மனுவும் போட வச்சிருக்காங்க. காவல்துறையும் கடுமையான வாதங்களை முன்வைத்து பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வாதாடிருக்காங்க. அப்ப பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொன்ன பொழுது இந்த பக்கம் காவல்துறை இரக்கத்தோடு கஸ்தூரிக்கு ஜாமீன் வழங்கியதுன்னு சொல்லி இந்த தினகரன் செய்தி போடுது. நான் கேட்கிறேன், இரக்கத்தோடு காவல்துறை கஸ்தூரிக்கு ஜாமீன் கொடுத்ததுன்னா ஏன் கைது பண்ணுச்சு? கைது பண்ணும்போது இல்லாத இறக்கம் 2 நாள் ஜெயிலுக்கு போகணும்னு எப்படி வந்துச்சு? என்ன உருட்டுறீங்களா? பார்ப்பனர்களை இழிவுபடுத்தாதீங்க அப்படிங்கிறதுக்காக கஸ்தூரி பேசிய பேச்சுல தெலுங்கு சமூக மக்கள் புண்பட்டு விட்டார்கள் என்று கஸ்தூரி மீது வழக்கு போட்டு தனிப்படை அமைத்து கைது செய்த இந்த அரசு, திராவிட கழகத்தை சார்ந்த ஓவியா என்பவர் பொது மேடையில தமிழ்நாட்டினுடைய தொல்குடியாக, ஆதிக்குடியாக, உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய, பாட்டாளி சமூகமாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை மிக கேவலமான முறையில பேசியிருக்காங்க. இது வரைக்கும் அப்படி யாரும் பேச முடியாது, பேசுறது கிடையாது. பொது வெளியில தேவேந்திர குல வேளாளர்கள் என்றால் அப்படின்னு பேசுறாங்க. இது எந்த மாதிரியான வார்த்தை? இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நமக்கு வந்து நாக்குச்சுது. ஒரு கோடி மக்கள் வாழக்கூடிய ஒரு சமூகம் அது, ஒரு பெரும்பான்மை சமூகம். அந்த சமூகத்தை அது குறிப்பிட்ட அது சாதி பேரை சொல்லி அவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்துறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசை நடத்தக்கூடிய திமுகவின் சார்பாக ஒரு சின்ன கண்டனம் கூட இல்லை. ஏன் திமுக தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லையா? தேவேந்திர குல வேளாளருடைய வாக்கு வேணும், அவங்களுடைய கொடி பிடிக்க வேணும், கூட்டம் போட ஆள் வேணும். அந்த சமூகத்தை இவ்வளவு கேவலமாக பொது வெளியில ஒரு பகுத்தறிவு பேசக்கூடிய, சுயமரியாதை பேசக்கூடிய, சமூக நீதி பேசக்கூடிய திராவிட கழகத்தை சார்ந்த தோழர் ஓவியா என்பவர் பேசுறாங்க. இன்னைக்கு அண்ணன் ஜான்பாணி உள்ளிட்ட தலைவர்கள் வந்து கடுமையான கண்டனை தெரிவிக்கிறாங்க. எந்த அடிப்படையில் நீங்க பேசுறீங்க? உடனடியாக ஓவியா வந்து மன்னிப்பு கேட்கணும், அது இல்லாம ஓவியா மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி. ஓவியானா அந்த நடிகை, அந்த ஓவியா இல்ல, திமுக திக ஓவியா.
கிருஷ்ணசாமி வந்து என்ன பேர் வேணாலும் வச்சுக்கட்டும், தேவேந்திர குல வேளாளருங்கிறதுக்கும் பாப்பானுக்கு பாட்டி மகன் தான் அர்த்தம். நீ பேரை தான் மாத்தலாம், சமூக நிலைமையை என்ன சொல்லி மாத்துவ? இல்ல புராணத்துல எழுதி வச்சிருக்கிற கதையை நீ மாத்த முடியுமா?
இவங்களாவே சொல்லுகிறது, தமிழர்கள் என்றால் வேசி மக்கள், தமிழ் மொழி ஒரு நீச பாசை, தமிழ் மொழி ஒரு காட்டு முராண்டி மொழி, தமிழ் மொழியில பேசாத, தமிழர்கள் என்றால் மக்கள். இவங்க யாரா நீங்களா? யாரா நீங்க? முதல்ல எங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு? எங்க எவன் சொல்லியிருக்கான்? சொன்னவன் அவன்? தமிழர்கள் தமிழ் மொழி நீச மொழி, தமிழ் மொழி வந்து காட்டு மிராண்டி மொழி, தமிழ் மொழி வந்து தமிழர்கள் வந்து அந்த தமிழர்கள்னா இப்படி, சூத்திரன்னா இப்படி, எவன் சொல்லியிருக்கான்? எவன் எழுதி வச்சிருக்கிறான்? எழுதுனவனை செருப்பை கழட்டி அடிக்க வேண்டாம். அதை விட்டுட்டு இவன் மேடைக்கு மேடை உட்காந்துக்கிட்டு தேவேந்திர குல வேளாளர்னா இன்னும் இது, தேவர்னா இது, வன்னியர்னா இது, நாடார்னா இது, பறையர்னா இது, இவன் யாரு? நீ யாரு? முதல்ல விளக்கம் கொடுக்க நீ யாரு? எந்த ஒரு சமூகமும் எந்த ஒரு குடியும் இங்க இழிவான குடி கிடையாது. யாரும் தாழ்ந்தவரும் கிடையாது, யாரும் உயர்ந்தவரும் கிடையாது. எல்லோருமே தமிழ் குடியில எல்லோருமே சமம் தான். எல்லோருமே உழைக்கிற மக்கள் தான். எல்லோருமே வந்து ஒரே குடியிலிருந்து ஒரே நிலத்திலிருந்து ஒரே மொழி பேசக்கூடிய கூட்டம் ஒன்னா கிளந்து வந்திருக்கு. இதுல எந்த ஏற்றத்தாலும் இல்லை, எல்லாம் சமம். ஆனா இவர்கள் என்றால் இப்படி, அவர்கள் என்றால் இப்படின்னு இது வந்து ஆதிக்க மனநிலை கொண்டவர்கள் பேசினால் சரி. ஆனா நாங்கள் அடக்குமுறைக்கு எதிராக பொங்குகிறோம், நாங்கள் அநீதிக்கு எதிராக பேசுகிறோம், நாங்கள் சமூக நீதியை காப்பாற்ற வந்திருக்கிறோம், நாங்கள் சாதியை ஒழிக்க வந்திருக்கோம்னு சொல்ற திராவிட கழகத்துல பேசுவது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கஸ்தூரி மீது வழக்கு போட்ட இந்த அரசு தோழர் திராவிட கழகத்தின் தோழர் ஓவியா மீது போடுமா? திமுக எதிராக யாரும் பேசக்கூடாது, பேசுனா சிறையில போடுவோம், சிறையில போட்டு ஒரு பயத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிறத திட்டமிட்டு தான் கஸ்தூரி கைது பண்றாங்க. சரி, சிறையில போட்டதுனாலே ஒருத்தங்க பயந்துருவாங்க, சிறையில போட்டா திமுக எதிராக பேச மாட்டாங்க, சிறைக்குள்ள போட்டா திமுக ஆதரவா மாறிடுவாங்கன்னு உங்களுக்கு யார் ஐடியா கொடுத்தது? எந்த அதிகாரி ஐடியா கொடுக்குறான்? இப்படித்தான் சாதாரணமாக ஒரு காமெடி காணொலியில் வெளியிட்டு இருந்தேன். சட்டையரா தூக்கி உள்ள வச்சாங்க, 3 முறை வழக்கு போட்டு 3 தடவை ஜெயில போட்டு குண்ட சட்டம் போட்டாங்க. வெளியே அப்பதான் முடிவெடுத்தேன், இந்த திமுக செய்யற அத்தனை தவறுகளையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு முடிவெடுத்த இடமே சிறை தான். அப்படிதான் இப்போ இன்னைக்கு கஸ்தூரி அவர்கள் சாதாரணமாக அவங்க ஒரு நக்கல் நையாண்டியா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க மகனை பிரிச்சு அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து சிறையில போடுறத மன அழுத்தம் என்பது குழந்தையை பிரிவது, குடும்பத்தை பிரிவது தான். அப்ப அதை நீங்க உருவாக்கியிருக்கீங்க. வெளியே வருகிற கஸ்தூரி அவர்கள் நிச்சயமாக திமுக எதிராக பேசுவாங்க. அப்படித்தான் சவுக்கு சங்கர் தூக்கி ஒரு சாதாரணமாக பேசினாரு, ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தாங்க, தூக்கி உள்ள வச்சாங்க 2 குண்டாசு. இப்போ நான் அவர் அடங்கிட்டாரா? சாதாரண பேயா போனவர் இப்போ பிசாசா வெளியே வந்திருக்காரு, திருப்பி திமுக போட்டு மிதிச்சுட்டு தான் இருக்காரு. எந்த ஒரு சிறையினாலையும் நீங்கள் வந்து அநீதிக்கு எதிராக பேசுறவனை அடக்கவே முடியாது. சிறையில போட்டா பயப்படுறது, ஏன்னா பணம் சம்பாதிக்க நினைக்கிறவன், கோடி கோடியா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறவன், வெளியே வந்து பெரிய தொழில் வச்சிருக்கிறவன் தான் ஜெயில போட்டால் தொழில் முடங்கிருமே, நம்ம பணம் போயிருமே அப்படின்னு பயப்படுவான். ஒண்ணுமே இல்லாதவன் எப்படி ஜெயில போட்டா பயப்படுவான்? கேட்டா இவங்க கருத்து சுத்தம் சொல்லுவாங்க. கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளு. கஸ்தூரி அவர்கள் கருத்து சொல்லியிருக்காங்களா? அந்த கருத்து தவறுங்க, நீங்க பேசுனது தப்பு, நீ இப்படி தெலுங்கு மக்களை பேசக்கூடாது, அப்படிலாம் கிடையாது, தெலுங்கர்கள் இப்படியெல்லாம் அவங்க வரலாறு இப்படி இருக்கு, அவங்க இந்த மண்ணுக்கு இவ்வளவு உழைச்சிருக்காங்க, அவங்க பொருளாதாரமா நின்றுருக்காங்க, விடுதலை போராட்டத்தில் நின்றுருக்காங்க அப்படின்னு பேசுங்க. தெலுங்கர்களையும் எத்தனையோ மொழிப்போருக்காக போராடி இருக்காங்க, தெலுங்குல எத்தனையோ விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்காங்க, தெலுங்குல எத்தனையோ தமிழ்நாட்டுக்காக உழைச்சவர் இருக்காங்க. அந்த பெருமைகள் எடுத்து பேசுங்க. உங்களுக்கு இழிவுபடுத்தா தோணுச்சு அப்படின்னா பெருமைகளை பேச வேண்டியதானே. அதே போல திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களை வந்து யாராவது விமர்சனம் பண்ணி பேசுறாங்களா, மறுப்பு நீங்க வந்து மறுப்பு சொல்லுங்க. இல்லைங்க அவர் வந்து ரொம்ப நல்லவருங்க, 3 வருஷம் ஆட்சியில் வந்து இந்த தமிழ்நாட்டை அப்படியே வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டு இருக்காருங்க, இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு, மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காரு, அது கொடுத்துருக்காரு, இது கொடுத்துருக்காரு, ஏதாவது ஒன்று சொல்லு. ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வை. ஆனா கருத்து பேசுறவனுடைய கழுத்தெரும்பு உடைக்கணும், அவன் கருத்தை நசுக்கணும், அவன் குரல் வழியை உடைக்கணும்னு நினைச்சா நிச்சயமாக அது திமுக எதிராகத்தான் போய் முடியும். இப்படி திமுக தப்பு தப்பாக ஐடியா கொடுக்குற அதிகாரிகள் யாருன்னு கண்டுபிடிச்சு முதல்ல அவரை நீக்குங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.